ஹாய் ஹலோ எல்லாருக்குமே வணக்கம். நான் தான் உங்கள் ஏஞ்சல் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் கோதுமை மாவும் வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அடை தான் செய்ய போகிறோம். ஸோ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 வெங்காயம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கடாயை வச்சுப்போம். அதில் வந்து எண்ணெய் வந்து தேவையான அளவு விட்டுக்கலாம். பொடி பொடியாக அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும், பொன்னிறமாக வதத்தரணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை அதிலே போட்டு வதக்கிடணும். அப்புறம் வந்து தண்ணி லைட்டாக எடுத்துக்கின்னு உப்பு தண்ணி எடுத்துக்கணும். இது கோதுமை மாவு வந்து தேவையான அளவு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கீரைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து 2 கரண்டி மாவு போட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு தண்ணியை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து பிசைஞ்சிக்கணும். நல்லா வந்து பிசையணும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். தண்ணி ஒரே அடியாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா மாவு தண்ணியாக போயிடும். ஸோ நல்லா வராது. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். நம்ம சப்பாத்திக்கு செய்கிற மாதிரியே தான். எனக்கு வந்து 2 கரண்டி மாவுக்கு 4 பால்ஸ் வந்துச்சு. ஸோ வந்து ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுட்டு அதில் மாவு லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து நாலா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப கனமும் இல்லாமல் மீடியம் சைஸில் நம்ம போட்டு இதை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் நல்லா தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப நம்ம வந்து மெலிசாக தேய்ச்சோம்னா இதுவாகிடும், நல்லா வராது. இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஆயில் விட்டுட்டு தவா வச்சுட்டு நம்ம வந்து போட்டு அடை எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அம்மா செஞ்ச அடை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் செய்து பார்த்துட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.